சாப்பிட்டீங்களா? வாங்க சக்தி விடம், நமஸ்காரம் நமஸ்காரம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஓ, நீங்கள் மதியம் மட்டும் தானே சாப்பிடுவீங்க. ஒர்க்கில் இருக்கியாக்கா? ஓகே, ஒர்க் முடிச்சுட்டு நைட் லைவுக்கு வந்துரு, ஓகேவா? சும்மா தான் போட்டேன், வெளியே கிளம்பிட்டேன், காய்கறி வாங்க போகிறேன், காய்கறி வாங்க கிளம்பிட்டேன். Saree super, thank you Subbu, thank you. 8வது லைக் போட்டு விட்டேன், நன்றி நன்றிங்க நன்றிங்க. ஞான சக்தி பீடம். டேய் தமிழ், அம்மா நல்லா இருக்காங்களா? முகத்தில் ஒரு பிரகாசம் தெரியுது. நான் எதுக்கு போகிறேங்க? மளிகை கடைக்கு போகணும், ஜாமான் வாங்கிட்டு காய்கறி வாங்கணும், அதுக்காக கிளம்பி உக்காந்துருக்கேன். அவர் வர வாரி சரி கொஞ்ச நேரம் லைவ் போட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு. Prabhakaran saree super, thank you. Suman ப்ராமிஸா தெரியாது, லைக் போட்டாச்சு போட்டாச்சு, நன்றி நன்றி. கருப்பு கருப்பா எனக்கு பிடிச்ச கலரு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. எனக்கு கருப்பு ஒயிட்டு, கருப்பு கலர் சாரீ, கருப்பு சுடிதாரு எல்லாமே நான் வச்சுருப்பேன். எனக்கு கருப்பு ரொம்ப பிடிக்கும்.
கூட நீ போட்டிருக்க கலரே கருப்பு தான்.
அதான் சொல்கிறான், பிளாக் நல்லா இருக்கேன்னு சொல்கிறான். Black
Black and white and red.
5 star tailors please, பாவம் தமிழ் பாய். உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், இப்போ பரவாயில்லையடா. எங்கள் கடைக்கு வாங்க, நாங்களும் மளிகை கடை தான் வச்சுருக்கோம். அப்படிங்களா Subbu? Okay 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 Subbu. நீங்கள் பெரம்பலூரில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடையில் வந்து வாங்கியிருப்போம், சரிங்களா? நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு தெரியல. ஞான சக்திபீடம் சேனலை பாருங்கள், உங்களுடைய பின்னால் இருக்கும் பேக்ரவுண்ட் ஃபோட்டோ அருமையாக இருக்கிறது. Thank you தேங்க்யூங்க தேங்க்யூங்க. சரி அக்கா. ஆண்ட் மூவி ஒய்ப்பா கேஆர்ன்ட்டு என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்க முனிசாமி அண்ணா? தெரியல அண்ணா. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே. வாங்க ஹாலிவுட் ப்ரோ, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ திருப்பூரா? திருப்பூரில் இப்போ அவார்டு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க சுப்பு. என்னால் தான் அங்கே அவ்வளோ தூரம் வர முடியலன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். திருப்பூரில் அவார்டு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க அடுத்த மந்த்து. எங்கடா அவ்வளோ தூரம் வர? திருச்சிக்கே போகல, எங்கள் ஊர் பக்கம் திருச்சிக்கே போகல. காயத்ரி வாமா வாமா. சமைச்சிட்டிங்களாம்மா? என்ன சமைச்சிங்க? அட போடா பாயா. ஏன் என்னாச்சு விஜய்? டேய் பொய் சொல்லாதடா, உனக்கு பிளாக் பிடிக்காது. ஏன்டா அக்காட்ட பொய் பேசுகிற? அவனுக்கு ரொம்ப பிடிக்குன்னு எனக்கு தெரியும் பிளாக். அவன் ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்கான், இன்னைக்கு அவன் என்னைக்கே சொல்லிட்டான் என்கிட்ட, நீ சும்மா பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத.
அவன் என்னைக்கே என்கிட்ட சொல்லிட்டான், பிளாக் எனக்கு ரொம்ப பிடிக்குக்கான்னு சொல்லிட்டான். நான் ஒரு நாள் பிடிக்குன்னு சொன்னதுக்கு அவன் என்கிட்ட பிடிக்குன்னு சொல்லிட்டான். ஐப்ரோ எடுத்திருக்கீங்களா? அழகா இருக்கு. அப்படியா? Okay okay okay. Vijayakumar hi Vijayakumar, good evening. வாங்க கண்ணு, சாப்பிட்டீங்களா கண்ணு? என்ன ஸ்பெஷல் கண்ணு? Selvakumar hi Selvakumar, good evening கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கண்ணா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் கண்ணா? முனிசாமி 5 ஸ்டார் அண்ணா, முனிசாமி அண்ணா 5 ஸ்டார் வந்து இப்போ வந்து விஜயை வந்து வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கான், என்னன்னு தெரியல. இட்லி சாம்பாரா? ஓகேம்மா, நான் தோசை கார சட்னி பண்ணிட்டேன், தோசை தான் சுடணும். சரி போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தோசை சுட்டுக்கலாமேட்டு மாவெல்லாம் எடுத்து கரைச்சி வச்சாச்சு. கார சட்னி அரைச்சி ரெடியாக வச்சாச்சு. போயிட்டு வந்து தோசை ஊற்றி சாப்பிடலான் இருக்கோம். டேய் ஒழுங்கா ஓடிரு. ஏன் விஜயை கடுப்பேற்றிட்டு இருக்க தம்பி? கம்முனு இருக்கண்ணு, 5 ஸ்டாரு கம்முனு இருக்கண்ணு. வாங்க எங்கள் ஊருக்கு. நான் எங்கே சுப்பு, அவ்வளோ தூரம் எனக்கு பெரம்பலூர் எங்கே இருக்குது, திருப்பூர் எவ்வளோ தூரம் பார்த்தீங்களா? அவ்வளோ தூரம் நான் செலவு பண்ணிக்கிட்டு வந்து அதுக்கு அவார்டுக்கு நான் காசு கொடுத்து வாங்கிட்டு எனக்கு இதில் 10,000 ரூபா காலி ஆயிரும். நான் எங்கே போகிறது? கடன் வாங்கி தான் வரணும். அது எதுக்கு? நான் செவடி, நான் வீட்டில் செவடின்னு இருந்துட்டு போயிடுவேன். நல்லா சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு செவடின்னு வீட்டிலே இருந்துட்டு போயிடுவேன். 5 ஸ்டார் டெய்லர்ஸ் செம்ம கோவம் வருது முனிசாமி அண்ணாவுக்கே, செம்ம கோவம் வருது. கம்முனு இருப்பா தம்பி, அவன் இல்லை எல்லா பொண்ணுட்டையும் இப்படித்தான் சொல்லுறான். ஐயோ 5 ஸ்டார் டைலர்ஸ் தமிழ் பாய்ஸ், என் ஆளு கூட பேச போகிறேன் பாய். என்ன ஆச்சுடா விஜய், ஏன்டா முனி மாப்பிள்ள என்னடா பண்ணுற? ஐயோ ஐயோ. சுப்பிரமணியன் ஹாய் அக்கா. ஹாய் சுப்பிரமணியன், குட் ஈவினிங். எப்படி கண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Vignesh hi, hi Vignesh, good evening கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கண்ணா?